அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். இது நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்வாங்க இல்லையா? அதே போல் இன்றைய தினம் என்னுடைய இந்த அனுபவத்தையும் என்னுடைய இந்த சொற்பொழிவில் நமக்கு தர்மத்தை பற்றி patriji கூறிய கருத்துக்களும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். மனிதன், அரக்கன், தெய்வம், இந்த மூணுமே கான்செப்ட் நல்லா இருக்கும் இல்லையா? இந்த மூன்றுமே ஒரு கான்செப்ட். இதுல இருக்கும்போது நாம் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் நம்மிடம் பொறுமை வேண்டும், நிதானம் வேண்டும், அமைதி வேண்டும், நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளும் திறன் நமக்கு வேண்டும். Okay, that is time sense சொல்லுவாங்க இங்கிலீஷ். அந்த டைம் சென்ஸ் என்பது நமக்கு வேண்டும். இந்த நான்கும் இருக்கும்போதுதான் அவன் மனிதனாக விளங்குவான், மனிதனாக வளருவான். ஸோ அவன் மனித நிலையில் இருப்பவன் என்று பொருள். மனிதனும் சரி, அரக்கனும் சரி, தெய்வமும் சரி, அனைவரும் தெய்வம் மானுஷ ரூபேனான்னு சொல்றாங்க. ஸோ மனிதனே மாமனிதனாக விளங்க வேண்டும். அந்த மாமனிதன் தான் தெய்வமாக மலர்கின்றான் என்பதுதான் பொருள். ஸோ இந்த குணங்கள் மனித குணங்கள். கோபம், ஆவேசம், குறுகிய மனப்பான்மை, இவை அனைத்தும் அரக்க குணங்கள். இந்த குணங்கள் அரக்க குணங்கள் என்பது உணருங்கள். இந்த எண்ணங்களுடன் இந்த குணங்களுடன் நாம் வாழ்ந்தால் அது அரக்க நிலை என்பது உணருங்கள் நண்பர்கள். ஸோ நாம் மனிதனாக வாழ்கின்றோமா, இல்லை என்றால் தெய்வமாக அரக்கனாக வாழ்கின்றோமா என்பது நமக்கு நாமே உணர முடியும். அடுத்த நிலை அன்பு நிலை, பணிவு நிலை. என்பது தெய்வத்தின் குணங்கள். அந்த தெய்வீக குணங்களுடன் நாம் வாழும் பொழுது கருணை என்ற ஒரு குணம். ஸோ இந்த குணங்கள் அனைத்தும் தெய்வீக குணங்கள் நண்பர்கள். அன்பு, கருணை என்பது தெய்வீக குணங்கள். தொண்டு செய்யும் மனப்பான்மை வேண்டும். அதே போல் எதிர்பார்ப்பின்றி சேவை புரிய வேண்டும். இதுதான் தெய்வீக குணங்களின் மூலம்.
இந்த குணங்கள் இருப்பவன் தெய்வமாக மலர்வான் என்று பொருள். நாம் எத்தனையோ மகான்கள், ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள், சாதகர்கள் நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கின்றோம். நம் முன்னாடியே வலம் வந்து கொண்டிருப்பார்கள். பட் அவர்கள் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கின்றனர். அந்த அன்பு, அந்த பண்பு, அந்த அமைதி, அந்த அரவணைப்பு போன்ற குணங்களை அவர்களிடம் இருக்கின்றது. அதனால்தான் அவர்களை நாம் மாமனிதர்களாக நினைக்கின்றோம், ரிஷிகளாக நினைக்கின்றோம், மகர்ஷிகளாக நினைக்கின்றோம். மனிதனே அரக்கனாகின்றான், மனிதனே ரிஷியாகின்றான், மனிதனே மாமனிதனாக விளங்குகின்றான், அந்த மாமனிதனே தெய்வமாக மலர்கின்றான். இதுதான் சத்தியம், இதுதான் ஆன்மீகம். இந்த நிலை நோக்கிதான் நாம் பயணம் செய்ய வேண்டும். மனிதன் மாமனிதனாக விளங்க வேண்டும் என்றால் தான் உணர்ந்த சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும். நடைமுறைப்படுத்தியதை அனைவருக்கும் எடுத்துக் கூற வேண்டும். அனைவரும் அந்த தெய்வத்தை, அந்த குருவை காண வேண்டும். அனைவருக்கும் நல்வழி கற்பிக்க வேண்டும், ஒழுக்க நெறிமுறைகளை கற்பிக்க வேண்டும். சம்சார தர்மம், சம்சார தர்மம் என்பது ரொம்ப முக்கியமானது. சம்சார தர்மம் என்றால் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், உறவினர்கள், நண்பர்கள், மனைவி, பிள்ளைகள், இவங்க எல்லாமே சம்சார தர்மத்தில் தான் இருக்கின்றனர். இவர்களில் எவரையும் நாம் தெரிந்தும் சரி தெரியாமலும் சரி எக்காரணத்தை கொண்டும் நாம் எவரையும் துன்படுத்தக்கூடாது, வருத்தம் அடைய வைக்கக்கூடாது என்பது புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்கள். எங்கு நம்பிக்கை இருக்கின்றதோ அங்குதான் லோகம் என்பதும் இருக்கின்றது. ஆனால் மனிதன் என்றால் மாயையில் வாழ்பவன் என்று பொருள். அந்த மாயையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அந்த மாயையை பற்றி நாம் பிறருக்கு எடுத்து கூறுகின்றோம். அந்த மாயையிலிருந்து விடுபடுவதற்கு உண்டான வழி நெறிமுறைகளை நாம் கற்பிக்க வேண்டும். முதல் தர்மம் சுய தர்மம், இரண்டாவது தர்மம் சம்சார தர்மம், மூன்றாவது தர்மம் தொழில் தர்மம். மூன்றாவது தர்மம் தொழில் தர்மம். நாம் செய்யும் தொழிலில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு வியாபாரி என்ன நினைப்பான்? எனக்கு நன்றாக வியாபாரம் நடக்க வேண்டும், என் வியாபாரம் நன்றாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் நினைக்க வேண்டும். ஆனால் அந்த வியாபாரியோட எண்ணங்கள் எவ்வாறு இருக்கும் என்றால், இவ்வளவு பொருள் வச்சிருக்கோம், நம்மை விட்டுட்டு மற்றவர்களுக்கு எதிரில் இருக்கின்ற அவனுக்கு ரொம்ப நல்ல வியாபாரம் நடக்குது, அவனை விட கம்மியாக தானே நான் விற்பனை செய்கின்றேன், ஏன் என்னிடம் வரவில்லை, அவர்களுக்கு எப்படி எவ்வாறு அது வியாபாரம் நடக்கின்றது, அவர்களோட வியாபாரம் அமோகமாக இருக்கின்றது, எனக்கு தான் வியாபாரமே கிடையாது, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, முடியல சொல்லிட்டு தான் நினைக்கின்றான். குருஜி என்ன சொல்வாருன்னா, எத் பாவம் தத் பவதி. நாம் எதை நினைக்கின்றோமோ நாம் அதுவாகவே மாறுவோம். நமக்கு வியாபாரம் நடக்கவில்லை என்றால் என்ன அர்த்தங்க? நாம் பிறருக்கு வியாபாரம் நன்றாக நடக்கின்றது, அவன் நல்லா வளர்ச்சி அடைகின்றான், எனக்கு வியாபாரமே நடக்கவில்லை என்று நாம் நினைக்கின்றோம். அப்பொழுது எவ்வாறு நமக்கு இந்த வியாபாரம் நடக்கும்? ஸோ அதுதான் patriji சொல்வாரு, வாக்ஷேத்திரம், வாய்மையே வெல்லும். நம்ம வார்த்தைக்கும் நம்மளோட எண்ணங்களுக்கும் இயற்கை அதிகமான சக்தி கொடுத்திருக்கின்றது. ஸோ அந்த இயற்கையின் சக்தியை நாம் நமக்கு வேண்டியபடி நாம் அதை வளர்த்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு பிறருக்கு அதை நன்மை ஏற்படுத்தும்படி நாம் நினைத்தால் அது அவர்களுக்கு தான் நன்மை ஏற்படுமே தவிர நமக்கு நன்மை நடக்கும் என்பதை மறந்துடுங்கள் நண்பர்கள். Because what you are thinking you are become like that. நீங்க எவ்வாறு சிந்திக்கிறீர்களோ நீங்க அவ்வாறே மாறுவீர்கள் என்பது பழமொழி இருக்கின்றது. முதல் தர்மம் சுய தர்மம். நான் யார், நான் எதற்காக பிரிவு எடுத்திருக்கின்றேன்? 84 லட்சம் வகையான ஜீவராசிகள் உன்னதமான பிரிவு மானிட பிறவி. இப்பிறவி எடுத்துள்ள நான் எதற்காக பிறவி எடுத்திருக்கின்றேன், இப்பிறவின் காரணம் என்ன என்பதை உணர்வதுதான் இப்பிறவியின் நோக்கம். தியானம் செய்தால் அந்நிலை நமக்கு சுலபமாக நாம் உணர முடியும். ஆனால் நாம் என்ன நினைக்கின்றோம் என்றால், நான் தியானம் செய்கின்றேன், பட் எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ எப்படி புரியும்? ஒண்ணுமே புரியல என்று நீங்கள் சொல்லும் பொழுது அது ஒண்ணுமே இல்லை, புரியாம தான் புரியும். ஏன் எனக்கு புரியாது? அனைவருக்கும் தெரிகின்றது, அனைவரும் வளர்ச்சி அடைந்திருக்கின்றனர், நான் மட்டும் ஏன் வளர்ச்சி அடைய முடியாது? என்னால் முடியும், நான் செய்கின்றேன், நான் அதை கடைபிடிப்பேன், அந்த நிலையை நான் சுலபமாக அடைவேன். நடைமுறைக்கு கொண்டு வந்தால் 100% நாம் முன்னேற்றம் அடைவோம் நண்பர்கள்.
நான் தொடர்ந்து தியானம் செய்கின்றேன், 20 வருஷமா நான் தியானம் செய்கிறேன், நான் தான் கிரேட் சொல்லி நான் நினைச்சிட்டே இருந்தேன், நான் அங்கே நின்றுடுவேன். எனக்கு வளர்ச்சி என்பது இருக்காது நண்பர்கள். தாய் வயிற்றில் இருக்கும் பொழுது நமக்கு இந்த சுவாசம் என்பது இயல்பாகவே நடந்து கொண்டே இருக்கும் நண்பர்கள். தாயின் சுவாசத்துடன் நம்மளோட சுவாசமும் இணைந்திருக்கும். எப்பொழுது நாம் இந்த பிரிவு எடுக்கின்றோமோ அப்பொழுது தாய்க்கும் நமக்கும் உறவு என்பது துண்டிக்கப்படுகின்றது. எப்பொழுது நம் தாய்க்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த உறவு துண்டிக்கப்படுகின்றதோ, இயற்கையானது நமக்கு சுவாசம் என்னும் ரூபத்தில் நமக்கு வரம் கொடுக்கின்றது. பட் அந்த சுவாசம் என்பது இயற்கை கொடுத்த வரம். நம்மை படைத்தது ஆண்டவன், இந்த இயற்கை படைத்ததும் ஆண்டவன். ஸோ எப்பொழுது நாம் சுவாசத்துடன் இணைந்திருப்போமோ அப்பொழுது நாம் அந்த தெய்வத்துடன் இணைந்திருக்கின்றோம் என்று பொருள் நண்பர்களே. அந்த இயற்கை தான் நாமும் ஒரு பாகம், ஒரு அங்கம் என்பது உணருங்கள். நெக்ஸ்ட், முதல் தர்மம் சுய தர்மம், இரண்டாவது சம்சார தர்மம், மூன்றாவது தொழில் தர்மம், நான்காவது சமுதாய தர்மம். நான்காவது என்னங்க? சமுதாய தர்மம். எந்த சத்தியத்தை நாம் உணர்ந்தோமோ, எந்த சத்தியத்தை நாம் உணர்ந்து கடைபிடித்து இந்நிலைக்கு நாம் வளர்ந்தோமோ அதை அனைவருக்கும் நாட்டின் நலனுக்காக, நாளைய சமுதாயம் வளர்ச்சி அடைவதற்காக நாம் உணர்ந்த சத்தியத்தை அனைவருக்கும் பகிர்த்த வேண்டும். இதுதான் சமுதாய தர்மம். 100% நாம் இப்பொழுது பேசுகின்றோம், நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், நாம் எதை கடைபிடிக்கின்றோமோ அனைத்தும் நம் குருமார்கள் உணர்ந்து கொண்டு கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. இயற்கை நம்மை காக்கின்றது, இயற்கை நம்மை கவனிக்கின்றது என்பது பொருள். கவனம் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இயற்கைக்கு மாறாக எவன் ஒருவன் செயல்படுகின்றானோ அவன் 100% தண்டிக்கப்படுவான். இயற்கையுடன் இணைந்திருப்பதுதான் தியானம். ஆன்மீகம் என்றால் ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை என்று பொருள் என்று சொன்னார். ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. ஸோ கடந்த காலம் என்பது ஹிஸ்டரி, எதிர்காலம் என்பது மிஸ்டரி, நிகழ்காலம் என்பது கிஃப்ட், நமக்கு பரிசு. நிகழ்காலத்தில் வாழ்வதுதான் ஆன்மீகம் என்று கூறியிருக்கின்றார். எத்தனையோ நிகழ்காலங்கள் தான் நம் எதிர்காலம் என்பது உணருங்கள் நண்பர்களே. இதுதான் ஆன்மீகம் கூறுகின்றது, இதுதான் தர்மம் என்று patriji சொல்லியிருக்கின்றார். நிகழ்காலத்தில் வாழுங்கள், சிந்திப்பதை தவிர்த்து விடுங்கள். நமக்கு வேண்டிய அனைத்தும் நம்மை நாடி வரும். அமைதியாக கண்களை மூடிக்கொண்டு அமருங்கள். நமக்கு வேண்டியது அனைத்தும் நம்மை நாடி வரும்.
அமைதியை கடைபிடிங்கள், சாதனையை மேற்கொள்ளுங்கள். சாதனையால் வெல்ல முடியாதது என்பது எதுவுமே கிடையாது. சாதனையால் நாம் எதையும் வெல்ல முடியும் நண்பர்கள். யோகிகள், மகான்கள், ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள், குருமார்கள் அனைவரும் தியானம் செய்கின்றனர். எத்தனையோ மகான்கள் அவர்கள் கூறிய சத்தியத்தில் கோவிலுக்கு செல்லுங்கள், தியானம் செய்யுங்கள். மகான்களின் சமாதிகளிடம் செல்லுங்கள், தியானம் செய்யுங்கள், நாலேஜ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அந்த ஞானத்தை பெறுங்கள் என்று கூறுகின்றனர். தியானம் என்றால் இயற்கையுடன் இணைந்திருப்பது, எண்ணங்களற்ற நிலையில் இருப்பது. எப்பொழுது நாம் எண்ணங்களற்ற நிலையில் நாம் இருப்போமோ அப்பொழுது நமக்கு தேவையான அனைத்தையும் நாம் பெற முடியும். இது இயற்கை நியதி நண்பர்களே. உணருங்கள், கடைபிடியுங்கள். நான் அதிகமா எனக்கு கிளாஸ் எடுக்க தெரியாதுங்க. எப்பொழுது இங்கு திருவண்ணாமலைக்கு வந்த பிறகு நான் எவரிடமும் முதல்ல பேசுவதை தவிர்த்து விட்டேன். அமைதியை கடைபிடிக்க தொடங்கிவிட்டேன். மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு படியாக என்னை நான் செல்ஃப் செக் என்ற ரூபத்தில் என்னை நான் செதுக்கிக் கொண்டு வளர்ச்சி அடைகின்றேன் நண்பர்களே. இதுதான் நாலேஜ், இதுதான் உணர வேண்டும். நாம் எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு தியானமே அமையவில்லை, தியானமே அமையவில்லை என்று கூறுகின்றனர். தியானம் அமையவில்லை என்பது தவறு நண்பர்களே. தியானம் அமைகின்றது. நம்மிடம் அந்த பொறுமை இல்லை. எண்ணங்கள் வரதான் செய்யும். பிறந்ததிலிருந்து நாம் இந்த நொடி வரைக்கும் நாம் எண்ணங்களை, இந்த நம் மனதிற்கு நாம் எண்ணங்களை கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றோம். அந்த எண்ணங்களற்ற நிலை அடைவதற்கு உண்டான வழி என்னவென்றால் அமைதியாக அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக அமர்வதுதான். அதுதான் தியானம் என்று patriji கூறியிருக்கின்றார். கடைசியாக முதல் தர்மம் சுய தர்மம், இரண்டாவது தர்மம் சம்சார தர்மம், மூன்றாவது தர்மம் தொழில் தர்மம், நான்காவது தர்மம் சமுதாய தர்மம், ஐந்தாவது தர்மம் அது முக்கியமான தர்மம். அதுதான் விக்டரி ஃபிங்கர் சொல்லிட்டு சொல்வார் patriji. இந்த விக்டரி ஃபிங்கர் என்னவென்றால் இயற்கை தர்மம். இயற்கை காக்க வேண்டியது நாம் தான். நாம் தான் இயற்கை. இயற்கை காக்க வேண்டியது நாம் கடமை என்று சொல்வார்.
மினரல் கிங்டம், கற்கள். இந்த பூமியை காப்பாற்ற வேண்டியது நம் கடமை. பூமி செழிப்பாக இருக்க வேண்டும், பூமியை காக்க வேண்டியது நம் கடமை நண்பர்களே என்று ஒவ்வொரு முறையும் சொல்வார்கள். அதே போல் நெக்ஸ்ட் பிளான்ட்ஸ் கிங்டம், செடி கொடி மரங்களை நாம் நட்ட வேண்டும், அதை பராமரிக்க வேண்டும். இயற்கை சீராக இருக்க வேண்டும் என்றால் கொடி மரங்கள், செடி கொடி மரங்கள் என்பது நமக்கு வேண்டும். தாவர இயக்கத்தை நம் வளர்ச்சி இனத்தை வளர்ச்சி அடைய வைக்க வேண்டும். இது நம் கடமை. இரண்டாவது தர்மம். மூன்றாவது தர்மம், பறவைகளை காக்க வேண்டும். வாயில்லா ஜீவன்கள் சைவ உணவை உண்ண வேண்டும். அனைத்து உயிரினங்களும் காக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமை. நதி நீர் பாசனத்தை காக்க வேண்டியது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரின் கடமையும். அதே போல் இயற்கை சுபிக்ஷமாக இருக்க மனித குலத்தை காக்க வேண்டியது நம் அனைவரின் கடமை. அனைவரும் நல்லவர்கள் தான். உணர்ந்தவன் உணராதவன் அவ்வளவுதான் வித்தியாசம், மற்ற எதுவும் கிடையாது நண்பர்களே. ஸோ அவன் அறியாமையில் பேசுகின்றான் என்று நினைக்கும் பொழுது அவனில் மாற்றம் வர வேண்டும், முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் நம்முள் வரும். அவன் ஆணவத்தில் பேசுகின்றான், இல்லை எனில் அவனில் குறைகளை நாம் பார்க்கின்றோம் என்றால் மாற்றம் நம்மிடம் வளர வேண்டும் என்பது பொருள். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், நல் ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிங்கள். அந்த தெய்வீக நிலை அடைவதற்கு அமைதியை கடைபிடிங்கள், பொறுமையை கடைபிடிங்கள், அன்பு நிலையை வளர்த்துக் கொள்ளுங்கள், தொண்டு செய்ய புரிந்து தொண்டு செய்ய புரியுங்கள். அதே போல் எதிர்பார்ப்பின்றி சேவை செய்ய பழகுங்கள். இதுதான் தெய்வீக நிலை நண்பர்களே. இதுதான் தர்மத்தின் உச்சம். இதுதான் தர்மத்தின் உச்சம். இயற்கையுடன் இணைந்திருப்பதுதான் தியானம் என்பது உணருங்கள் நண்பர்களே. ஸோ ஒவ்வொரு முறையும் நாம் ஒவ்வொரு தினமும் நமக்கு கிடைக்கும் நேரத்தை அனைத்தையும் நாம் தியான சாதனையை மேற்கொள்ள வேண்டும். நல்ல நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். நல் விஷயங்களை நாம் உணர்ந்த சத்தியத்தை 10 பேருக்கு எடுத்து கூற வேண்டும். இதுதான் தர்மம் நண்பர்கள். இதுதான் தர்மம். நன்றி நண்பர்கள். Thank you. Thank you very much.